கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் சத்சங்கம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் மேலானது ஒன்றும் இல்லை உயிர் தான் மேலானது நமக்கு நிறைய பேர் என்ன சொல்லிட்டா காதலிக்கிறான் போகிறான் வரேன்னு சொல்லிட்டு உயிரை விட உயிரை விடன்னு சொல்லிட்டாங்களே அதனால நம்ம என்ன நினைச்சிட்டு உயிரை விட ஏதோ ஒன்று விசேஷமா இருக்குது போலான்னு நினைச்சீங்கன்னா உயிர் தான் மேலானது எந்த ஜீவராசியுமே தன்னுடைய உயிரை துரகத்துக்கு முற்படாது தற்கொலை பண்ணிக்காது நீங்கள் ஏன்னா அதை அடிக்கவோ பிடிக்கவோ போனாக்க தன்னை காப்பாற்றினோன்றத்தில் ரொம்ப வெறித்தனமாக செயல்படும் ஒரு பூனை ரூம்குள்ளே வச்சு அடிய முடியாது அது உங்களை உங்கள் அதோட நீங்கள் போட்டியோ சண்டேயோ போகவே முடியாது வெளியோனால் நீங்கள் பூனை அடியெல்லாம் தத்திடும் நீங்கள் ரூம்குள்ளே கதவு முடிட்டெலாம் பூனையை அடிய முடியாது தன் தன் உயிரை காப்பாற்றினோன்ற வேட்கையில் என்ன வேணாலும் செய்யும் பூனைதான்ட்டத்தில் ஒரு சின்ன எலி கூட மோசமாக பண்ணிக்கும் ஏதோ எறும்பு கொசு தான் ஏதோ அப்படி போயின்னுக்கு இதே தவிர அந்த பூனை அந்த மாதிரி நாள் கால் அந்த கொஞ்சம் டெவலப்மெண்ட்டான உயிர்கள்லாம் கூடாது உயிரினங்கள்லாம் ஸோ ஒரு மனிதனுக்கு ரொம்ப மேலானது எது அப்படின்னா உயிர் உயிர் தான் மேலானது அதுக்கு மேலே ஒன்று இல்லை உயிர் தான் கடவுள் உயிர் வேறு கடவுள் வேறெல்லாம் இல்லை உயிர் எப்படி இருக்குது இல்லைது கடவுள் எப்படி இருக்குது ரெண்டு கேள்வியும் ஒரே பதில் தான் ஸோ அதை நான் சூனியன் ஒரு வீடியோவில் பேசிய வச்சுக்கிறேன் ஒரு மனிதனுக்கு எது மேலானது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற வெட்டவெளி தான் நமக்கு மேலானது அதை தாண்டி நம்மளால் எதுவுமே இல்லை நம்ம நான் நான் செய்ய போக வர சாப்பிட நடக்க போ வர எல்லாமே இந்த அண்டை அண்ட சராசரத்தையும் எது உள்ளே தாங்கி வச்சிருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த வெட்டவெளி தான் தாங்கி வச்சிருக்கு வெட்டவெளின்னா நம்ம அல்பமாகிட்டோம் சாதாரணமாகிட்டோம் ஒன்றும் இல்லாத ஒரு இடம் சாதாரண ஆகிட்டோம் ரொம்ப சிம்பிளாகிட்டோம் எங்குமா இருக்கிறதுனால வேண்டி அதை நம்ம பெருசாக நினச்சிக்கல ஆனால் கடவுளை சொன்னவங்க எல்லாருமே சொல்கிறாங்க இடம் எங்கும் நீக்க முறை நிறைந்திருக்கின்ற ஆனந்த பரிபூர்ணன்றாங்க பார்க்குறதுலலாம் நீக்க முடியாதபடி நிறைஞ்சிருக்கு அப்போ அந்த வீடியோ சூன்யம் நான் போட்டோம் வீடியோ போட்டோம் கூட புரிஞ்சுக்க முடியுமானா எல்லாராலையும் அதை புரிஞ்சிக்க முடியாது உயிர் சூன்யம்னு சொன்ன உடனே எல்லாரையும் ஏற்றுக்கூட முடியாது வெட்டவழி எப்படி கடவுளாக முடியும் ஒன்று இல்லாத ஒன்று எப்படி எல்லாத்தையும் செய்யும் ஒன்றுமே இல்லாத ஒன்று செய்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா விதம் தான் செடி முளைக்கும் அந்த மாதிரிலாம் அந்த விதையும் வெட்டவெளியில் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்பேற்பட்ட வெட்டவெளி உனக்குள்ளே இருக்குது ஒன்று உதயத்தை சுருங்க வைக்கிறதும் விரிய வைக்கிறதும் சுவாசத்தை உள்ளே அனுப்புகிறதும் வெளியே அனுப்புகிறதும் உடம்புகள் அசைவுகள் ஏற்படுத்திக்கிறதுக்கும் நான் அசைகிறதுக்கும் எல்லாத்துக்குமா அதுதான் இருக்குது அப்போது ஒரு மனிதன் உயிரிடு இல்லை அறிய வேண்டிய ஒன்று தன் உயிரை தான் ஸோ நான் வெட்டவெளியிலேருந்து உருவாகி இங்கே நிற்கிறேன் திரும்ப நான் வெட்டவெளிக்கே திரும்புவேன் இவ்வளோ தான் ஒரு மனுஷன் தெரிஞ்சோன்னா ரொம்ப சிம்பிள் ஆனால் அதை ஒரு யோகா சாதனையாக பண்ணி அதை புலன்களால் அனுபவிக்கிறதுன்னும் போது அது ரெண்டாவது கட்டம் ஆனால் முதல் கட்ட முயற்சி கடவுள் வெட்டவெளின்னு புரிஞ்சிட்டா ஜாதி மதம் ஓடிடும் ஓடிவிடும் மத சடங்கெல்லாம் போயிடலாம் தமாசு இதெல்லாம் ஜாலி என்டர்டைன்மெண்ட்டுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம் இப்போ தெய்வ வழிபாடு எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளால் இஷ்டம் இந்துக்களில் ஒரு பெரிய சண்டைலாம் நடக்கும் கோயிலில் உள்ள போ உள்ள அப்படி போல இல்லை ஒன்றும் பிரிய பிரச்சனை கிடையாது மூணு செங்கல் நட்டு ச மேலே சதம் எதனா பூசி பட்டை இஷ்டம் என்ன பண்ணிக்கலாம் நீங்கள் கும்பிட்டுக்கலாம் யாரும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது உங்களை யாரும் குறை சொல்ல முடியாது கோழி அறுத்துக்கலாம் ஆடு அறுத்துக்கலாம் எலுமிச்சம் மழை அறுத்துக்கலாம் தேவைப்பட்ட பெரும்பாடு கூட என்ன பண்ணிக்கலாம் அறுத்துக்கலாம் இந்த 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 கூட்டத்தில் சொல்கிறேன் ஸோ இதெல்லாம் தெய்வ வழிபாடு கடவுள் வழிபாடு ஆகாது நீங்கள் எங்கே அடிப்பட்டாலும் எங்கே பிரச்சனை வந்தாலும் அங்கேயே தான் நீங்கள் கடவுள் நினைகிறீங்க கடவுளே அப்படி என்னை காப்பாற்று பிரச்சனை வரும்போது சொல்கிறேன் ஆஃபீஸில் பிரச்சனை வந்தால் ஆஃபீஸில் தான் நினைக்கிறீங்க அதுக்குன்னு கடவுள் ஓடி போய் ஒரு கோயிலில் உட்காந்து என்ன பண்ண மாட்டீங்க அப்போ கடவுள் எங்கேம்மா இருக்குது தெய்வ வழிபாடு தெய்வம் வேறு அப்போது ஒரு மனிதனுக்கு மேலே புரிஞ்சுக்க வேண்டியது தன் உயிர் ரொம்ப மேலானது அப்படின்ட்டு பிரிஞ்சு போகிறது செத்து போகிறதுன்றது உயிர் இல்லை மனம்தான் ஸோ இந்த மனம் உயிரோடு ஒத்தி செஞ்சால் அது பேர் யோகா சாதனை அப்போ ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது அத்தியாவசியமானது அவ எப்படியும் என்ன சொல்லிடலாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிலாம் நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிடலாம் அது தன்னை தானே உணர்ந்து தனக்குள்ள அடக்கமாக அறுத்தலாம் ஸோ அந்த அடக்கம் அப்படின்ற மனம் அந்த வெட்டவெளி தான் எல்லாம் செய்தான்னு ஒன்று அது ஆச்சரியப்படும் போது ஆணவம் விட்டுரும் பார்க்குறதுக்கு ஆணவமாக இருக்கிற மாதிரி தெரியலாம் இல்லை சாதாரணமாக என்ன பண்ணிடலாம் இந்த இடம் இந்த இடம் உங்களுக்கு வந்து பார்க்குறது கம்பீரமான தோற்றத்தை தரலாம் இல்லை அப்படி இல்லை நான் நீங்கள் என்ன பண்ணலாம் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கலாம் பேசலாம் வரலாம் போகலாம் அப்போது ஒரு மனிதன் மேலாக தெரிஞ்சுக்க வேண்டியது தன்னை தனக்குள்ளே இருக்கிற வெட்டவெளியை வெளியும் வெட்டவெளி விரைவில் இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே தான் ஸோ அது சும்மா இருக்குது நானும் சும்மா இருக்கும் நிறைய செய்ய முடியும் பாருங்கள் உங்கள் தூக்கம் தான் உங்களை வாழ்க்கையில் வாழ வைக்கிது அதுக்கு நீங்கள் செய்கிற முயற்சின்னா சும்மா இருக்கிறது தான் அதில் தான் மறுநாள் கல்லில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க தூங்கலைன்னா நினைவட்டல்லாம் போயிடும் ஆறுக்கெல்லாம் எழுந்துருவீங்க ஸோ ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னா என்னான்னு கேட்டிங்கன்னா அன்கான்ஷியஸாக பண்ணுற தியானத்துக்கு பேர் தூக்கம் அதாவது உங்கள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் தூங்குறீங்களே அதுக்கு பேர் என்னடா என்ன அதுக்கு பேர் தியானம் நீங்கள் விரும்பி தூங்கினா அதுக்கு பேர் தியானம் தூங்கத்துக்கு பேர் தியானம் இல்லை தியானத்துக்கு பேர் தூக்கம் எப்படின்னா மாற்றி போட்டுக்கலாம் ஸோ மேலானது யார் அப்படின்னா நீங்கள் தான் மேலானவர் இந்த உலகத்தில் யார் மேலானது அப்படின்னா நீங்கள் தான் உங்களை மையப்படி தான் இந்த உலகம் சுற்றுது உங்களுக்கு தான் உங்கள் அப்பா பிறந்தார் உங்களுக்கு தான் உங்கள் அம்மா பிறந்தாங்க உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பிறந்தீங்கன்னு சொல்லுகிறீங்க ஆக்சுவலாக நீங்கள் வரணுன்றது தான் என்ன பண்ணிடுறாரு கடவுளே அப்பா அம்மாவே உருவாக்கிக்கிறார் கதையை திருப்பி போட்டு பாருங்கள் இந்த அண்ட சராசரமும் உங்களுக்கு தான் நீங்கள் எங்கிட்ட பார்த்து ஒரு நாள் கேள்வி கேட்கணுன்ட்டு தான் இங்கே உட்கார வச்சிருக்காரு என்ன ஸோ ஒவ்வொருத்தருமே நீங்கள் முக்கியமானவர்கள் யாருக்கு உங்களுக்கு நீங்கள் தான் முக்கியமானவர்கள் நீங்கள் அதை விட்டு எங்கே போகிறீங்க எங்கன்னா போனால் அவ முக்கியமானவன் உங்களுக்கு கற்றுன்னு வரீங்க நீ யார கற்றுன்னு வர்றது இல்லை நீங்கள் முக்கிய நீங்கள் முக்கியமானவனு சொன்னால் கூட உங்களுக்கு புரிய மாட்டேன் இப்போ உங்களுக்கு மேலானது உங்களை விட ஒன்று இல்லை நீங்கள் தான் அதை உங்கள் மனம்ன்ற ஒன்று கற்றுக்கிற ஒன்றுலாம் வச்சுங்கிறதுனால திமிரில் ஆடுது விட்டிங்கன்னா நீங்கள் தான் மேலானவர் ஸோ உயிர் தான் மேலானது உயிரை விட அப்படின்னு ஒன்றும் இல்லை நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது